பூஜை முடிஞ்ச உடனே கரெக்டாக பூ விழுகுது பாருங்க பிள்ளையார்கிட்டேருந்து. அதுவும் அந்த பூ வந்து என்னுடைய பக்கமாகத்தான் விழுகிறது. எனக்கு ரொம்ப ஆசை ஆனந்தமாக இருக்கிறது இந்த காட்சியை பார்த்த உடனே. உங்களுக்கு இந்த பதிவை பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக நீங்கள் வேண்டிய வரங்களை கொடுப்பாருங்க இந்த விநாயக பெருமான். தொடர்ந்து பாருங்க.
ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் விநாயகர் சதுர்த்தி அன்று எப்படி பூஜை செய்வது, அதாவது மந்திரம் சொல்லி எப்படி வந்து விநாயகர் பெருமானை அழைப்பது, அவருக்கு வந்து எப்படி சோடசோபச்சாரம் செய்வது, முழுமையான பூஜை விவரங்களை பற்றி நாம் இன்று தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த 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 வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகிறது அல்லவா? விநாயகர் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் பிடிச்ச கடவுள் தான். அவருக்கு வந்து அழகாக இருக்கின்ற அவருடைய தொந்தி இருக்குது இல்லையா, அவர் அது ரொம்ப அழகா இருக்கும் அந்த தொந்தி. அது மட்டும் இல்லாம அந்த தொந்தியிலேயே வந்து அவர் உலகங்கள் அனைத்தையுமே அவர் அடக்கி ஆள்பவராக ஒரு ஐதீகம் இருக்கிறது. விநாயக பெருமானுக்கு அழகாக யானை முகமானது அமைய பெற்ற திருநாள் இந்த சதுர்த்தி அன்றுதான்ங்க. ஆகவே நாம் இந்த இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தியை மிகவும் விமரிசையாக வருடத்திற்கு ஒரு நாள் கொண்டாடுகிறோம். அது மட்டும் அல்லாமல் விக்ன விநாயகர் என்று போற்றப்படுகிறார். விக்னம் என்றால் நம்முடைய கஷ்டங்கள் என்று பொருளாகும். நம்முடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து வைத்து நமக்கு எப்பொழுதுமே பரமானந்தத்தை கொடுக்கக்கூடிய முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான் ஆவார். அவருக்கு வந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி முறையாக மந்திரங்கள் சொல்லி அழைப்பது, சோடச உபச்சாரம் செய்வது, அதுக்கு பிறகு பூஜை முறைகள் என்னென்ன அப்ப செய்வது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். சென்ற வருடம் தான் நான் வந்து யூடியூப் சேனலை ஆரம்பிச்சேங்க. அப்படி ஆரம்பிச்சு ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வந்திருந்தாங்க. ஆனால் இந்த வீடியோ சென்ற வருடம் அடியேன் பதிவேற்றம் செய்த இந்த வீடியோ வைரல் ஆச்சு. பதினோராயிரம் மக்கள் பார்த்தார்கள். இன்றைய இன்றைய தினம் வந்து இன்றைக்கு செய்முறை விளக்கமாக நாம் வந்து இந்த பூஜை முறையை நாம் பார்க்க இருக்கிறோம். ஆகவே அனைவரும் பார்த்து பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல வந்து விநாயகர் பெருமான் நம்ம வந்து எப்போ எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நாம வந்து முதல் நாள் ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாலேயே விநாயகரை வச்சு விற்பாங்க இல்லையா? அப்படி பா அப்படி விற்கும் பொழுது நாம் வந்து கடைக்கு போவோம். எந்த விண்ணு ஏதாவது ஒரு நம்ம நிறைய பிள்ளையாரை நம்ம பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிள்ளையார் மட்டும் நம்ம பார்த்து என்னை வந்து கூட்டிட்டு போயேன், உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வந்து என்னை பூஜை பண்ணு அப்படின்னு வந்து உங்ககிட்ட பேசுற மாதிரி இருக்கும். அந்த அப்படி வந்து அப்படி உங்களுக்கு பிடிச்ச மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை தாங்க வாங்கணும். வாங்கி வந்து நாம பூஜை செய்யலாம், சரிங்களா? இப்படி வந்து மண்ணால் செய்யப்பட்ட பூஜையால் விநாயகரை வாங்கி வந்து பூஜை செய்து அதை நாம் கரைக்கும் பொழுது நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைஞ்சு போயிடும். அதுக்காக தான் இந்த பூஜை செய்கிறோம். அது மட்டும் அல்லாமல் புரட்டாசியில மழை புரட்டி புரட்டி அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி அடிக்கும் பொழுது நாம் நீர்நிலைகளில் சென்று இந்த களிமண்ணை கரைக்கும் பொழுது அந்த நீர்நிலைகள் நீர் அந்த நீர்நிலைகளில் ஆறு பெருக்கெடுத்து ஓடும் பொழுது மண் அரிப்பு ஏற்படாமல் அந்த மண்ணெல்லாம் வந்து களிமண்ணெல்லாம் கீழே போய் தங்கி நமக்கு வந்து நாம் இயற்கை ரீதியாகவும் நம்மை வந்து இந்த விநாயகர் பெருமான் நம்மளை காப்பாத்துறாங்க. இப்போ இப்போ வந்து நம்ம எந்த நேரம் வாங்கணும் அப்படின்னு சொன்னா, நீ உங்களுக்கு வெளியே போகும் பொழுது என்ன நேரம் கிடைக்குதோ அப்பதான் நம்மளால வந்து எங்காவது வெளியே போகும்போது வரும்போதோ இல்லை நமக்கு நேரம் கிடைக்கும் போது பிள்ளையாரை போய் வாங்குவோம் இல்லையா? ஆகவே வந்து ஆகவே உங்களுக்கு விருப்பப்பட்ட நேரத்தில் நீங்கள் வந்து பிள்ளையாரை வாங்கி வைத்துக் கொள்ளலாம். மூன்று நாட்களும் பூஜை செய்யலாம். இல்லாவிட்டால் காலையில் மா காலையிலோ அல்லது மாலையிலோ நாம பூஜை செய்து வழிபாடு செய்யலாம்ங்க. அன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் பூஜை செய்பவர்கள் மாலை மாலை பூஜை செய்து முடித்த பிறகு வடக்கு முகமாக விநாயகர் பெருமானை நகர்த்தி வைத்துவிட்டு அதற்கு பிறகு மறுநாள் சென்று ஆறுகளில் கரைக்கலாம். அப்படி அப்படி உங்களை நீங்க வந்து ஃபாரின்ல இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இந்த பிள்ளையாரெல்லாம் கிடைக்காது, பூஜை செய்ய முடியாது அப்படின்னா அழகா இந்த மாதிரி வந்து மஞ்சள்ல மட்டும் பிள்ளையார் செஞ்சு வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். இதே மாதிரி பூஜை பண்ணலாம். பூஜை பண்ணிட்டு அதுக்கு பிறகு அந்த மஞ்சளை கரைத்து நீங்கள் வந்து செடி கொடிகளுக்கு ஊற்றலாம். இல்லாட்டி மஞ்சளை வந்து உடல் முழுவதும் பூசி குளித்து கொள்வதன் மூலமாகவும் நமக்கு வந்து எல்லா விதமான நன்மைகள் மட்டுமே நடைபெறுங்க. இப்ப வந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். முதல்ல இப்ப வந்து நான் செய்முறை விளக்கத்திற்காக என்பதனால் வந்து நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்யல, தேங்காய் எல்லாம் வாங்கல. முக்கியமா என்ன வேணுமோ அதை மட்டும் வாங்கி வச்சிருக்கேங்க. வாழைப்பழம் இருக்கு, அதற்கு பிறகு வெற்றிலை பாக்கு இருக்கு, குங்குமம் இருக்கு, அட்சதை இருக்கு, சந்தனம் இருக்குங்க. அதற்கு பிறகு பஞ்ச பாத்திரம் இருக்கிறது. விநாயகருக்கு உகந்த புல் அருவம்புல், அருகம்புல் கண்டிப்பா அருகம்புல் சேர்த்த புஷ்பங்களை இப்படி வா வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு தீபக்கால், அதற்கு பிறகு இந்த பத்தி தூபம் காண்பிக்க வேண்டும் அல்லவா, இது இந்த இது போன்ற பொருட்களை எல்லாம் நாம் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டுங்க. இப்பொழுது வந்து பூஜை ஆரம்பிக்க போறோம். முதல்ல எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து நாம குரு நமஸ்காரம் செய்யணும் இல்லையா? அதற்கு அடியேன் சொல்கிறேன். அடியேன் வந்து இப்ப சொல்ல சொல்ல நீங்க பார்த்துட்டே நீங்க தயவு செய்து ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. அப்படி எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பார்த்து இந்த பூஜை பூஜை முறையை செய்து கொள்ளலாம். அடியேன் இந்த பூஜை முறையை செய்து முடித்த பிறகு இந்த மந்திரங்களுக்கு உண்டான அர்த்தத்தை சொல்வேன். அப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு ஸ்கிரீன்லயே வந்து இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் வரும். அதை பார்த்து நீங்க எழுதிக்கலாங்க. இப்போ ஆஹ் இப்போ பாருங்க. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
இப்போ விநாயகர் பெருமானுக்கு உரிய மந்திரம் சொல்ல வேண்டும். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரமணாம் பிரம்மணஸ்பதஹ ஆனசృண்வன்னோதி விசீத சாதனம் அஸ்மின் ஹரித்ரா பிம்பே மகாகணபதிம் தியாயாமி. விநாயக பெருமான மனசுல நினைச்சுக்கோங்க. ஆவாகயாமி தியாயாமி அப்படின்னு சொல்லி புஷ்பத்தை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆவாகயாமி என்று சொல்லி அட்சதை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். பாதையோ பாத்யம் சமர்ப்பயாமி என்று தீர்த்தம் விட வேண்டும். ஹஸ்தையோ அர்க்யம் சமர்ப்பயாமி என்று தீர்த்தம் விட வேண்டும். ஆசமனம் சமர்ப்பயாமி என்று தீர்த்தம் விட வேண்டும். ஸ்நாபயாமி தீர்த்தம் விட வேண்டும். ஸ்நானானந்தரம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி தீர்த்தம் விட வேண்டும். வஸ்திரார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. உபவீதார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. இப்படிதாங்க போடணும். கையை இப்படி வச்சுக்கணும், இப்படியெல்லாம் போடக்கூடாது. அதே மாதிரி கட்டை விரலை இப்படியெல்லாம் போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி தான் விரலை வச்சுக்கணும். இப்பொழுது கந்தம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி சந்தனத்தால எடு சந்தனத்தை எடுத்து விநாயக பெருமானுக்கு நாம பொட்டு வைக்க இருக்கிறோம். கந்தம் சமர்ப்பயாமி. அதற்கு பிறகு குங்குமம் வைக்க இருக்கிறோம். குங்குமாச்சூரணம் சமர்ப்பயாமி. புஷ்பார்த்தம் புஷ்பைஹி பூஜயாமி. தூபம் ஆக்ராபயாமி. தீபம் தர்சயாமி. தீபம் தர்சயாமி. தூப தீப அனந்தரம் சுத்தாச்சமனம் சமர்ப்பயாமி. இப்போ வந்து ஒரு வாழைப்பழத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கு தீர்த்தத்தை தெளிச்சு ஓம் புர் புவஸ்வஹ என்று சொல்ல வேண்டும். இப்பொழுது வாழைப்பழத்தை நாம் சமர்ப்பிக்கிறோம். ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் யானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. கதலிப்பல மகாநைவேத்தியம் நிவேதயாமி. இப்பொழுது தாம்பூலம் சமர்ப்பிக்க வேண்டும். தாம்பூலம் என்றால் வெற்றிலை பாக்கு சமர்ப்பிக்க வேண்டும்ங்க.
வெற்றிலை பாக்கு சமர்ப்பிக்க வேண்டும். தாம்பூலம் சமர்ப்பயாமி. ஸ்வர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி. மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. சர்வ உபசாரான் சமர்ப்பயாமி. சாம்ராஜ்யம் போஜ்யம் ஸ்வராஜ்யம் வைராஜ்யம் பாரமேஷ்டிகும் ராஜ்யம் மகாராஜ்யம் ஆதிபத்யம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. நெய் தீபாராதனை தீபம் தர்சயாமி. இப்போ காமிச்சு முடிச்சிட்டீங்கன்னா இந்த நெய் தீபத்தை நீங்க வந்து குளிர செய்து கொள்ளலாம். இப்போ இப்பொழுது அடுத்து நம்ம என்ன இப்போ வந்து என்ன செய்ய சொல்ல போறேன்னா, இப்போ நம்ம எல்லா மந்திரம் சொல்லியாச்சு. இப்போ பிள்ளையார் வந்து உங்க வீட்டுல அமர்ந்துட்டாங்க. இப்போ வந்து இந்த பிள்ளையாருக்கு வந்து நாம என்னென்ன மந்திரம் சொல்லியிருக்கோம், அந்த மந்திரத்திற்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து பிள்ளையாரை நம்ம வந்து இப்படி ஒரு பித்தளை தட்டோ அல்லது உங்ககிட்ட வெள்ளித்தட்டு இருந்தால் வெள்ளித்தட்டு கூட வச்சுக்கலாம். வச்சு நீங்க வந்து அதுல வந்து பச்சரிசியை பரப்பி அந்த பச்சரிசி மேலதான் பிள்ளையாரை உட்கார வைக்கணுங்க. அதுதான் வந்து ரொம்ப சிறந்த ஒரு வழிபாடு. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பரிபூர்ண பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில்கள்லாம் நீங்க கும்பாபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா, கலசம் வைப்பாங்க. கலசம் வச்சு அதுலதான் எல்லா தெய்வங்களையும் நம்ம வந்து ஆவாகனம் பண்ணுவாங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த கலசத்தை கூட கீழே வந்து நல்ல வாழை இலை வைத்து அதற்கு மேல வந்து பச்சரிசியோ அல்லது நெல்லோ பரப்பி அதுக்கு மேலதான் கலசம் வச்சிருப்பாங்க இல்லையா. அதே மாதிரி தான் நம்ம வந்து இப்போ வாழை இலை தட்டெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்க வந்து வாழை இலை கூட வைக்கலாம். வாழை இலையில பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேல பிள்ளையார நம்ம நம்ம வந்து உட்கார வச்சு நம்ம வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். இப்பொழுது வந்து என்ன இப்பொழுது வந்து அடியன் வந்து நம்ம பூஜை பண்ணோம் இல்லையா, அந்த பூஜை பண்ணதுக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து பிள்ளையா குரு நமஸ்காரம் பண்ணால் அது உங்களுக்கு தெரியும். இப்போ அதற்கு பிறகு இந்த விநாயகருக்கு உண்டான மந்திரத்தை நம்ம சொன்னோம். சுக்லாம்பரதனம் விஷ்ணு அப்படின்னா விநாயகருடைய மந்திரம் இல்லையா, அந்த மந்திரத்தை நாம சொன்னோம் இல்லையா. அதற்கு பிறகு என்ன பண்ணோம், தியாயாமி அப்படின்னு நாம விநாயகர் பெருமான மனசுல நினைச்சு நாம பிரார்த்தனை பண்ணிட்டோம். ஆவாகயாமி அப்படின்னு புஷ்ப சமர்ப்பணம் பண்ணோம் இல்லையா, அதற்கு வர வேண்டும் அப்படின்னு பொருளுங்க. ஆசனம் சமர்ப்பயாமி அப்படின்னா நாம வந்து இருக்கை கொடுத்து அமர செஞ்சிருக்கிறோம். அதற்கு பிறகு பாதையோ பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னா பாத சுத்தி செஞ்சிருக்கோம். ஹஸ்தையோ அர்க்யம் சமர்ப்பயாமி என்றால் கைகளை சுத்தி செய்ததாக அர்த்தம். அதற்கு பிறகு ஆசனம் சமர்ப்பயாமி அப்படின்னா மறு ஆசனம் கொடுத்து நம்ம நல்லா அமர வச்சிருக்கோம். அதற்கு பிறகு ஸ்நாப்பயாமி அப்படின்னா நம்ம வந்து அபிஷேகம் பண்ணதாக அர்த்தம். ஸ்நானானந்தரம் ஆசமனம் சமர்ப்பயாமி அப்படின்னா ஆசனம் அபிஷேகம் செய்ததற்கு பிறகு மறு ஆசனம் கொடுத்து நாம அமர அமர வச்சிருக்கோம். அதற்கு பிறகு வஸ்திரார்த்தம் அச்சதான் அப்படின்னா வஸ்திரம் தானே ஆடை கொடுத்துருக்கோம். பூணூல் சாத்துறது ரொம்ப விசேஷம், ஆடை கொடுத்துருக்கோம். அதற்கு பிறகு உபவீதார்த்தம் அச்சதன் அப்படின்னா பூணூல் அப்படின்னு அர்த்தங்க. நம்ம பூணூல் கொடுத்து கொடுத்ததாக அர்த்தம். கந்தம் சமர்ப்பயாமி அப்படின்னா சந்தனத்தால பொட்டு, கந்தம்னா சந்தனம் அப்படின்னு அர்த்தம். நீங்க வந்து மஞ்சள்ல பொட்டு வைக்க கூடாதுங்க. சந்தனம்னா சந்தனத்தால தான் பொட்டு வைக்கணும். சந்தனத்தால பொட்டு வச்சிருக்கிறோம். குங்குமாச்சூரணம் சமர்ப்பயாமி அப்படின்னா குங்குமத்தால நம்ம பொட்டு வச்சிருக்கோம் பொட்டு வச்சிருக்கோங்க. இப்படி வந்து நாம வரிசையாக பூஜை பண்ணிட்டே வரோம். அதற்கு பிறகு என்ன பண்ணிருக்கோம், புஷ்பார்த்தம் புஷ்பைகி பூஜையாமி அப்படின்னா நம்ம புஷ்பத்தை சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். அதற்கு பிறகு தூபாராதனை அப்படின்னா நம்ம பக்தி காண்பிச்சோம் இல்லையா, தூபாராதனை. அதற்கு பிறகு தீபாராதனை பண்ணியிருக்கோம். அதற்கு பிறகு தூப தீப அனந்தரம் சுத்தாசனம் சமர்ப்பயாமி அப்படின்னு நம்ம சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம் இந்த எல்லாவற்றையும். அதற்கு பிறகு ஒரு வாழைப்பழம் எடுத்து நம்ம நெய்வேத்தியம் பண்ணோம் இல்லையா, அது இப்படி வந்து வாழைப்பழம் நம்ம நெய்வேத்தியம் நெய்வேத்தியம் பண்ணோம். அதற்கு பிறகு தாம்பூலம் நம்ம சம சமர்ப்பணம் பண்ணையில ச சமர்ப்பணம் செய்தோம். அதற்கு பிறகு ஸ்வர்ண புஷ்பம் சமர்ப்பணம். ஸ்வர்ணம்னா என்ன, தங்கம், தங்கத்தாலான புஷ்பத்தால சமர்ப்பணம் செஞ்சதா ஏத்துக்கோ பிள்ளையாரப்பா அப்படின்னு நம்ம அருவம்புல சமர்ப்பணம் பண்ணோம். இது வந்து கோடி கோடி வைரம் வைடூரியம் தங்கம் இந்த எல்லாவற்றிற்கும் மேலானது இந்த அருகம்புல். எல்லாவற்றையுமே கொடுக்கக்கூடியது இந்த அருகம்புல். இந்த அருகம்புல்லை நம்ம சமர்ப்பணம் பண்ணாலே போதுங்க, நம்ம வேண்டியது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இப்படி வந்து நாம வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். அதற்கு பிறகு ஸ்வர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி, சர்வ உபசாரான் சமர்ப்பயாமி, மந்திர புஷ்பம் சமர்ப்பய சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்றோம் இல்லையா. நிறைய மந்திரம் சொல்லி நம்ம வழிபா வழிபாடு செய்யணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனா நம்மளால முடியாது இல்லையா. ஆனா ஏதோ நமக்கு தெரிஞ்சதை நம்ம செய்யறோம். அதனால அதற்கு உண்டான பலனுக்கு நிறைய மந்திரம் சொன்னதாக ஆஹ் ஏத்துக்கிட்டு நம்ம வந்து ஏத்துக்கோ பிள்ளையாரப்பா அப்படின்னு நம்ம வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். புஷ்பத்தை இந்த அருகம்புல நம்ம சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். எருகம் எருக்கம்பூ மாலை போடுறது ரொம்ப விசேஷங்க. நான் வந்து இந்த வீடியோக்காக வந்து எனக்கு எருக்கம்பூ எருக்கம்பூலாம் எங்களுக்கு வந்து கிடைக்காதுங்க. அதனால நான் வந்து சாத்தலை. பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு நான் கண்டிப்பாக அந்த எருக்கம்பூ சாத்துவேன். அது மட்டும் இல்லாமல் எருக்கம்பூ கிடைச்சதுன்னா அதை உதிரி பூவாக வாங்கி நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப பிடிக்கு பிடிச்ச பூ, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியது இந்த எருக்கம்பூ. இப்படி வந்து நம்ம அர்ச்சனை பண்ணியிருக்கோம். எல்லாவற்றையும் நாம வந்து நல்லா அர்ச்சனை பண்ணியிருக்கோங்க. இப்படி இதை இதைத்தான் வந்து சோடச உபசாரம் அப்படின்னு சொல்றாங்கங்க. இந்த சோடச உபச்சாரம் அப்படின்னா பதினாறு வகையான உபச்சாரங்கள், பதினாறு வகை வகையான உபச்சாரங்களை செய்து நம்ம முறைப்படியாக இப்போ வந்து விநாயக பெருமானை நம்ம வீட்டுக்கு அழைச்சாச்சு. இப்போ வந்திருக்காரு இல்லையா விநாயக பெரி பெருமாறு சாரி விநாயக பெருமாள்.
விநாயகர் பெருமாள் இப்பொழுது வந்து வந்திருக்கார் நம்ம வீட்டுக்கு. அவர்கிட்ட நம்ம என்ன கேட்க போறோம்? நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாத்தையும் நம்ம கேட்க போறோம் இல்லையா? அந்த வரங்களை கேட்கக்கூடிய மந்திரம் தான் சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இப்பொழுது வந்து சங்கல்ப மந்திரத்தை அடியேன்னு சொல்றேன். அதை வந்து நான் அடியேன்னு சொல்ல சொல்ல உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரும், பார்த்துக்கோங்க. கண்டிப்பா அந்த மந்திரத்தை உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து வந்து குடும்பத்தோட சேர்ந்து இந்த ஒருத்தர் நீங்க சொல்லி சொல்லி இந்த ரிப்பீட் பண்ணுவாங்களே பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி நீங்க சொல் ஒருத்தர் சொல்லி சொல்லி நீங்க சொல்லும் பொழுது எல்லாரும் சொன்ன மாதிரி ஆயிரும். நமக்கு வந்து பரிபூர்ணமான அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏனென்றால் இந்த மாதிரியான பண்டிகைகள் எல்லாம் நம்ம கொண்டாடுவதே வந்து நம்ம நமக்கு வந்து இறைவன் வந்து வரங்களை கொடுப்பதற்காகத்தான். ஆகவே வந்து நம்ம வந்து அவர்கிட்ட நம்ம வரங்களை கேட்டுக்கலாங்க. சகல க்ஷேமஸ்த தைரிய வீரிய விஜய ஆயுகு ஆரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்ய அபிவிருத்தி அர்த்தம் சீக்கிரமேவ விவாக பிராப்தி அர்த்தம் சத் சந்தான பிராப்தி அர்த்தம் தொழில் வியாபார அநேக கோடி தனலாப அபிவிருத்தி அர்த்தம் சமஸ்த சரீர ருணரோக உபத்ரவ நிவர்த்தி அர்த்தம் தீர்க்க மாங்கல்ய பிராப்தி அர்த்தம் சக குடும்பானாம் சதவருஷ ஆயுரபி விருத்தி அர்த்தம் வித்யாபரங்கத அபிவிருத்தி அர்த்தம் சர்வதேவதா கிருபாகடாட்ச ஸ்ரீ கணபதி தேவதா கிருபாகடாட்ச சித்தி அர்த்தம் சர்வே ஜனஹா சுகினோ பவந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இப்போ வந்து அவ்வளவுதாங்க. இதுதான் வந்து சங்கல்ப மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இப்போ நம்ம என்னென்ன வரங்கள் கேட்டோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தத்தை நான் சொல்றேன், அதை நீங்க கேளுங்க. சகல க்ஷேமஸ்தனா எனக்கு எல்லா விதமான நல்ல க்ஷேமமும் கிடைக்கணும் பிள்ளையாரப்பா அப்படின்னு கும்பிட்டுருக்கோம். தைரியம் வேணும். எந்த காரியம் செய்யணும்னாலும் நமக்கு மனசுல தைரியம் வேணும் இல்லையா? தைரியம். வீரியம்னா என்ன? எந்த காரியத்தையும் நாம் செய்யும் பொழுது அதை முறைப்படி பிசகாம கரெக்டா செய்யணும் இல்லையா? அதற்கு உண்டான வீரியத்தை கொடு அப்படின்னு கேட்டிருக்கோம். செய்யும் விஜய என்றால் என்ன? வெற்றி என்று பொருள். காரியத்தில் வெற்றி கொடு. எந்த ஒரு முன்னேற்றத்திற்காக நாம் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காகத்தான் படிப்படியாக எடுத்து வைக்கிறோம், அதற்கு எல்லாவற்றையும் ஒரு வெற்றியை கொடு. ஆயுகு, நம்முடைய ஆயுள் எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும். அதுக்கு ஆயுள் வேணும் இல்லையா? அந்த ஆயுகு. ஆரோக்கிய அப்படின்னா என்ன? ஆயுள் வந்து ஆரோக்கியத்தோட இருக்கணும். அதற்கு பிறகு அதன் மூலமாக நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல முறையில சீக்கிரம் திருமணம் நடைபெற வேண்டும். திருமணம் நடந்தா போ நடைபெற்றால் போதுமா? சத் சந்தானம் வேணும் அல்லவா? குழந்தை பாக்கியம் வேண்டும். சத் சந்தானம் என்றால் ஞானம் உள்ள அறிவுள்ள நல்ல குழந்தை அப்படின்னு பொருள் பொருளுங்க. வெறும் சந்தானம் கேட்கல, சத் சந்தானம் நம்ம கேட்டிருக்கோம். தொழில் வியாபாரமானது அநேக கோடி தனலாபத்தை அள்ளி கொடுக்க வேண்டும் பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் இருந்தா போதுமா? உடம்புல கை கால் வலி இருக்கு இல்லையா? சமஸ்த சரீர ருண ரோக உபத்திரவ நிவர்த்தி அர்த்தம். இந்த உல உடம்புல இருக்கிற எல்லா வியாதியும் உபத்திரம் உபத்திரவம் எல்லாமே நீங்க வேண்டும். நமக்கு தீர்க்க மாங்கல்ய பிராப்தம் வேண்டும். நம்முடைய கணவர் நன்றாக இருக்க வேண்டும். சக குடும்பானாம் சதவருஷ, நாம் எல்லாரும் எல்லோரும் வந்து சொந்த பந்தங்களுடன் உற்றார் உறவினர்களுடன் கூடி எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நன்றாக கூடி வாழ வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். வித்யாபரங்கத அபிவிருத்தி அர்த்தம், பிள்ளைகளுக்கும் நமக்கும் நல்ல கல்வி அறிவு வேண்டும். சர்வ தேவதா அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய அருளானது இந்த விநாயகர் ஒருவரை நம்ம வந்து கும்பிட்டாலே நமக்கு கிடைச்சிருங்க. இப்படி எல்லா விதமான தெய்வங்களுடைய அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். சர்வே ஜனகா சுகினோ பவந்து, நாம மட்டும் நல்லா இருந்தா போதுமா, எல்லா ஜனங்களும் நல்லா இருக்கணும் இல்லையா? அதுக்காக எல்லா எல்லாரும் நல்லா இருக்கணும். சர்வே ஜனகா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணியிருக்கோங்க. அதற்கு பிறகு இது எல்லாம் இருந்தாலும் நம்ம மனசுல ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அதற்கு உண்டு அதற்கு வந்து ஏன் நமக்கு வந்து பிரச்சனை ஏற்ப ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு ஞானம் வேணும். அந்த ஞானத்தை வேணும் அப்படின்னு முழு முதற் கடவுளான விநாயக பெருமானாகவும் முதன்மையான கடவுளான விநாயக பெருமானையும் பெருமானாகவும் இருக்கக்கூடிய இந்த கணபதியாரை நம்ம பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறோம். ஞான பிராப்தியர்த்தம் அப்படின்னு மூணு தடவை சொல்லிக்கோங்க. அப்பொழுது உங்களுடைய உங்களுடைய மனசுல எப்பொழுதுமே தைரியம் கிடைக்கும். இந்த ஞானத்தை நீங்க கேட்டீங்கன்னா மனசுல வந்து ரொம்ப தைரியம் நமக்கு கிடைக்குங்க. இப்படி நம்ம எல்லா வரங்களையும் நம்ம கேட்டோம் இல்லையா? இதற்கு பிறகு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச விநாயகருடைய பாட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாடலாம். விநாயகர் அகவல் இருக்கிறது, கணேச பஞ்சரத்னம் இருக்கிறது, கணபதி மாலா மந்திரம் இருக்கிறதுங்க. இவையெல்லாம் வந்து தனித்தனியாக நான் அர்த்தத்தோட கூறி பதிவேற்றம் செஞ்சிருக்கேன். அந்த பதிவோட லிங்கை வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஷேர் பண்றேன், பாருங்க. இப்போ வந்து நாம என்ன பண்ண போறோம்னா விநாயகருக்கு சோடச அர்ச்சனை மட்டும் நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து சாதாரணமா எல்லா எல்லாரோட புக்கில் கிடைக்குங்க. அங்க உங்களுக்கு வந்து ஒரு திருவிளக்கு பூஜை புஸ்தகம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை சாதாரணமா கோயில்ல கிடைக்கக்கூடிய புஸ்தகங்கள்லாம் இருக்கும். இந்த அர்ச்சனையும் இதுவும் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே வீடியோவில் அப்படியே உங்களுக்கு வந்து லைவ் வரும், அந்த எழுத்தெல்லாம் அப்படியே வரும், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்பொழுது இப்பொழுது வந்து அடியே அர்ச்சனை பண்ண போறேங்க. சோடச அர்ச்சனைங்க. இது சோடச என்றால் இதுவும் பதினாறு வகையான அர்ச்சனைங்க. அர்ச்சனை பண்ணுவோம் நம்ம விநாயகருக்கு, நம்ம அர்ச்சனை பண்ணி நம்ம கும்பிடுவோம். ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகர்ணாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் விகடாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் தூமகேதவே நமஹ. ஓம் கணாத்யக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் ஹேரம்பாய நமஹ. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. ஓம் மகாகணபதயே நமஹ. நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. அவ்வளோதாங்க. இதற்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன கணபதியை பற்றி நீங்கள் பாடல் உங்களுக்கு தெரியுமோ அந்த பாடல்லாம் பாடலாம். அடியன்னு சொன்ன மாதிரி கணபதி மாலா மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லுங்க. அந்த மாலா மந்திரத்தினால உங்களுடைய எதிரிகளை கூட வசியமாக்குகின்ற சக் சக்தியானது உங்களுக்கு கிடைக்கும். அந்த மந்திரமே அவ்வளவு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மந்திரம். ஆகவே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை கொஞ்சம் பாருங்க. பார்த்துட்டு வந்து இந்த கணபதி மாலா மந்திரம் இன்றைய தினம் சொல்வது மிகவும் மிக அற்புதமான பலனை உங்களுக்கு அளித்தருங்க. இப்பொழுது வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எல்லா பூஜையும் பண்ணி எல்லா எல்லாம் பண்ணியாச்சு இல்லையா? பூஜை எல்லாம் பண்ணியாச்சு, அர்ச்சனை பண்ணியாச்சு. கடைசியில் நம்ம படையிலெல்லாம் வச்சிருப்போம் இல்லையா? இந்த படையிலெல்லாம் வச்சு நாம மகா நெய்வேத்தியம் பண்ணணும் இல்லையா? அந்த நெய்வேத்திய மந்திரத்தை நம்ம சொல்லி, நெய்வேத்திய மந்திரம் வந்து கோயிலெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி கோயிலெல்லாம் சொல்ற அந்த நெய்வேத்திய மந்திரத்தை நாம வந்து சொல்லி நெய்வேத்தியம் பண்ணலாம். இப்போ வந்து பிள்ளையாருக்கு பிடிச்ச நான் ஆப்பம் மட்டும் நெஞ்சு ரெண்டு வச்சிருக்கேங்க. அதுக்கு வந்து நாம வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். இந்த நெய்வேத்திய மந்திரம் எதற்காக சொல்ல வேண்டும், அந்த மந்திரத்தோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நான் அடியன் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் ஷேர் பண்ணுறேன் பாருங்க. இப்போ வந்து நெய்வேத்தியம் கோயிலெல்லாம் எப்படி சொல்லுவாங்களோ அதே மந்திரத்தை தான் நாம் இப்போ சொல்ல இருக்கிறோம். ஏன் இந்த மந்திரங்களெல்லாம் நம்ம சொல்லணும், சும்மா கும்பிட்டா போகாத போதாத அப்படின்னா நம்முடைய பிள்ளைகள் வந்து நம்ம விட அவங்க நம்முடைய பிள்ளைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னு தானே நம்ம ஆசைப்படுவோம். அதே மாதிரி தாங்க இறைவன் கூட நமக்கு இருக்கிற அறிவை கொண்டு இவங்க வந்து எப்படி எப்படி மேலும் மேலும் பல விஷயங்களை தெரிந்து கொண்டு புதுமையாக நமக்கு பூஜை பண்றார் பூஜை பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம விநாயக பெருமானாக விநாயக பெருமானாக இருந்தாலும் சரி, மற்ற தெய்வங்களாக இருந்தாலும் சரி, அதை எதிர்பார்ப்பாங்க. ஆகவே வந்து நம்முடைய நம்முடைய அறிவுக்கு எட்டியவரை நாம் இறைவனை நோக்கி செல்லக்கூடிய ஒரு பாதையில ஒரு புது அர்த்தமாக ஒரு புது அடியாக எடுத்து வைத்து இந்த மந்திரங்களை சொல்லி பூஜித்து நாம் முழுமையான பலனை அடைவோம். இப்பொழுது மகா நைவேத்திய மந்திரம்.
பிரம்மார்ப்பணம் பிரம்மாவிஹி பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினாம். ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் வியானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரமணே ஸ்வாஹா, ஓம் தத்சத் பிரம்மார்ப்பணம் அஸ்து. ஓம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. அவ்வளோதாங்க. இது வந்து கடைசியில் நீங்கள் எல்லா படையிலும் வச்சிருப்பீங்க இல்லையா, லட்டு, அதுக்கு வினை பிள்ளையாருக்கு பிடிச்ச ஆப்பம், லட்டு, அதிரசம், என்னென்ன நீங்கள் கொலக்கட்டை அதெல்லாம் வச்சு நீங்கள் இந்த கடைசியில் மகா நைவேத்தியம் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லி நைவேத்தியம் பண்ணணும். நீங்கள் கேட்பீங்க, முதல்ல ஒரு நைவேத்தியம் பண்ணீங்களே வாழைப்பழம் அப்படின்னு, அது வந்து சோடச உபச்சாரத்தில் வர நைவேத்தியங்க. அதுல அந்த நைவேத்தியம் எப்படின்னா, நம்ம வந்து ஒருத்தர் வீட்டுக்கு முதல்ல வந்தாருன்னா அவருக்கு வந்து முதல்ல சாப்பிட்றதுக்கு தண்ணியோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸோ ஏதாவது கொடுப்போம் இல்லையா, வாங்க உட்காருங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஏதாவது கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி அந்த நைவேத்தியம். அதுக்கு பிறகு அவங்க அவங்களுக்கு வந்து தடபுடலா விருந்து வச்சு நம்ம கவனிப்போம் இல்லையா, அந்த விருந்து வச்சு கவனிக்கிறது தான் கடைசியில செய்யற மகா நைவேத்தியம். இதை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம நல்லபடியா நம்ம வந்து விநாயகருக்கு வந்து பூஜை பண்ணியிருக்கோம், நைவேத்தியம் பண்ணியிருக்கோம் இல்லையா. இப்போ வந்து கடைசியில வந்து நம்ம என்ன பண்றோம், ஊதுபத்தி எல்லாம் காமிச்சு அதற்கு பிறகு தூப தீபாராதனை பண்ணணுங்க. இப்போ வந்து தீபாராதனை நம்ம பண்ணும் பொழுது என்ன மந்திரம் சொல்லணும், கோயிலெல்லாம் என்ன மந்திரம் சொல்லுவாங்களோ அதையே அடியேன்னு சொல்றேன், கேளுங்க. ஓம் ராஜாதி ராஜாய பிரசஹ்யசாயினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மயே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாத் குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசிபூதசமஸ்த தேவவனிதாம் லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன் மந்தகடாட்ச லப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் த்ரைலோக்ய குடுமினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியாம். நெய் தீபாராதனை தீபம் சமர்ப்பயாமி. இப்படி நீங்க நெய் தீபாராதனையும் சமர்ப்பணம் செய்யறது ரொம்ப விசேஷம். கற்பூர ஆரம்பி ஆரத்தி காண்பிச்சா கற்பூர ஆரத்தி சமர்ப்பயாமி அல்லது கற்பூர ஆரத்தி தர்சயாமி அப்படின்னு நம்ம சொல்லணுங்க. அவ்வளவுதான். இந்த மந்திரமும் உங்களுக்கு வந்து அப்படியே ஸ்கிரீன்ல வரும். உங்களால இந்த மாதிரி வந்து மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்ற எப்படி பண்றது அப்படிங்கிறத நிறைய பேர் தெரிஞ்சாலும் அவங்க வந்து வெளியே சொல்ல மாட்டாங்கங்க. ஆனா அடியனுக்கு வந்து இறைவனுடைய அடி அருளால அடியே அடியனுக்கு வந்து அந்த பாக்கியம் வந்து நான் கிடைக்கப்பட்டிருக்கு.
பூஜை முடிஞ்ச உடனே கரெக்டாக பூ விழுகுது பாருங்க பிள்ளையார்கிட்டேருந்து. அதுவும் அந்த பூ வந்து என்னுடைய பக்கமாகத்தான் விழுகிறது. எனக்கு ரொம்ப ஆசை ஆனந்தமாக இருக்கிறது இந்த காட்சியை பார்த்த உடனே.
உங்களுக்கு இந்த பதிவை பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக நீங்கள் வேண்டிய வரங்களை கொடுப்பாருங்க இந்த விநாயக பெருமாள். தொடர்ந்து பாருங்க.
அது வந்து ரொம்ப சந்தோஷம். ஆகவே வந்து இந்த மந்திரங்கள் எல்லாத்தையும் நீங்க சொல்லி நல்ல விதமாக நீங்க எல்லாம் வந்து விநாயகர் பெருமானை பூஜை செய்து நல்ல ஒரு பலன் கிடைக்க உங்களுக்கு விநாயகர் பெருமானின் பரிபூரண ஆசி கிடைத்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அடுத்த வருஷம். அதே மாதிரி நல்ல வியாபா வியாபாரத்துல முன்னேற்றம், சொத்துக்கள் தகராறுல சொத்துக்கள் வராம இருந்தா அதெல்லாம் வரும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்க வீட்டுல இப்ப தொடர்ந்து நடைபெறும் கண்டிப்பாக என்று கூறி விடைபெறுகிறேன். இது மாதிரி சத்யநாராயண பூஜை எப்படி பண்ணதும் அப்படிங்கிற வீடியோவை நான் போடுவேங்க, நீங்க பாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல ரொம்ப விசேஷமான ஒரு வீடியோ. ஃபுல் வீடியோ புரோகிதர்கள் எப்படி செய்வாங்களோ அது மாதிரி வந்து ஃபுல் வீடியோவை நான் வந்து பதிவேற்றம் செய்வேன் கூடிய சீக்கிரத்தில். அதையும் பார்த்து பலனடையும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.